அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம ரஜபு மாதத்தில் இருக்கோம். புனிதமிக்க இந்த ரஜபு மாதத்தில் நம்மளை எவ்வளவோ கஷ்டம், கவலை இந்த எல்லாமே இருக்குது. எல்லாத்தையுமே போக்கக்கூடிய ஒரு ரப்பனா துஆவை தான் நம்ம பார்க்க போகிறோம். குர்ஆனில் எல்லாம் வல்ல அல்லாஹ் கற்றுக் கொடுத்த நபிமார்கள், நல்லடியார்கள் கேட்டு பலனடைந்த இந்த ரப்பனா துஆவை இந்த சிறப்புமிக்க இந்த மாதத்தில் நம்ம ஓதி இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களுடைய கவலையும் என்னுடைய கவலையும் போக்குவானாக. ஆமீன். இப்போ என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இந்த ரஜபு மாதத்தில் நீங்கள் மனமுருகி இந்த ரப்பனா துவாவை அல்லாஹ் கிட்ட கேட்டு பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும் லைஃப்பில். இந்த ரப்பனா துவாவை தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஒரு முஸ்லீம் ஒட்டுமொத்த வாழ்க்கைக்கும் தேவையான அனைத்தையும் உள்ளடக்கிய ஒரு அற்புத துவா தான் இது. ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தவ் வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தவ் வஹின் அதாபன்னார்.
இப்போ நம்ம பொருளை பார்க்கலாம். எங்கள் இறைவனே, எங்களுக்கு இவ்வுலகில் நற்பாக்கியங்களை தந்தருள்வாயாக, மறுமையிலும் நற்பாக்கியங்களை தந்தருள்வாயாக, இன்னும் எங்களை நரக நெருப்பின் வேதனையிலிருந்தும் காத்தருள்வாயாக.
இந்த ரஜபு மாதத்தில் பாவங்கள் இருந்து மீண்டு அல்லாஹ் பக்கம் திரும்பக்கூடிய ஒரு பொன்னான வாய்ப்பு தான் இது. அதற்காக நம்ம குர்ஆன் கற்றுக் கொடுக்கும் ஒரு துவா தான் இது. ரப்பனா லா துஆஹிஸ்னா இன் நஷைனா அவ் அஹ்தஹ்னா. துவாவுடைய பொருள், எங்கள் இறைவா, எங்கள் மறந்து போயினும் அல்லது நாங்கள் தவறு செய்தினும் எங்களை குற்றம் பிடிக்காதிருப்பாயாக.
இன்ஷா அல்லாஹ் 40 ரப்பனா துஆவும் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது தான். இன்ஷா அல்லாஹ் தொழுகைக்கு அப்புறம் ஒரே ஒரு முறையாவது அந்த ரப்பனா துஆவெல்லாம் நம்ம ஓதி வழங்கக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் கொடுப்பானாக. ஆமீன். அஸ்ஸலாமு.